Let the world hear his word.
சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். யாக்கோபு முதல் அதிகாரம் 12வது வசனம். யூனியன் பசிபிக் ரயில் ரோடு அமைக்கப்பட்ட போது ஒரு பள்ளத்தாக்கின் மீது ரயில்வே பாலம் ஒன்று அமைக்கப்பட்டது. அந்த பாலத்தின் உறுதித்தன்மையை சோதிப்பதற்காக அந்த பாலத்தை வடிவமைத்தவர் ஒரு ரயில் வண்டியை கொண்டு வந்து அதிலே வழக்கத்துக்கு அதிகமான கம்பார்ட்மெண்ட்டுகளை இணைத்தார். மேலும் அந்த ரயில் வண்டி முழுவதும் பற்பல கனமான கருவிகள் மற்றும் எந்திரங்களால் நிரப்பப்பட்டன. அந்த ரயில் வண்டி பாலத்தின் மீது ஒரு நாள் முழுவதும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அதை பார்த்து கொண்டிருந்த ரயில்வே ஊழியர் ஒருவர் அந்த பாலத்தை வடிவமைத்தவரிடம், நீங்கள் இந்த பாலத்தை உடைக்கவா முயற்சி செய்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த பாலத்தை வடிவமைத்தவர், இல்லை, இந்த பாலத்தில் எவ்வளவு எடை ஏற்றப்பட்டாலும் இது உடையாது என்று நிரூபிப்பதற்காகவே இந்த ரயில் வண்டியை பாலத்தின் மீது நிறுத்தி வைத்துள்ளேன் என்றார். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே இயேசு கிறிஸ்துவுக்கு வந்த சோதனைகள் அவர் பாவம் செய்வாரா என்று சோதித்து பார்ப்பதற்காக அல்ல, எந்த சூழ்நிலையிலும் அவர் தம்மை பரிசுத்தமாக காத்துக்கொள்வார் என்று நிரூபிப்பதற்காகவே அவை அனுப்பப்பட்டன. இயேசு கிறிஸ்து எல்லா சோதனைகளையும் ஜெயித்தார். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நமது வாழ்க்கையிலும் நாம் பலதரப்பட்ட சோதனைகளை ஒவ்வொரு நாளும் எதிர்கொள்ள நேரிடுகிறது. சோதனை ஏன் வருகிறது? அவைகளில் நாம் விழுந்து போவதற்கு அல்ல. பாவ சோதனைகள் வந்தாலும் நாம் அவைகளை மேற்கொண்டு ஜெயம் எடுப்பதற்காகவே அவை அனுமதிக்கப்படுகின்றன. யோசேப்பு போத்திபாரின் வீட்டிலே அடிமையாக வேலை செய்தபோது போத்திபார் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டார். யோசேப்போடே கர்த்தர் இருக்கிறார் என்றும் யோசேப்பு செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் போத்திபார் அறிந்து தன் வீட்டின் முழு பொறுப்பையும் யோசேப்பிடம் ஒப்படைத்தார். யோசேப்பு அழகான ரூபமும் சௌந்தரியம் உள்ளவருமாய் இருந்தார். போத்திபாரின் மனைவி யோசேப்பின் மேல் ஆசை வைத்தாள். தன்னோடு பாவம் செய்ய வரும்படி நித்தம் நித்தம் யோசேப்போடே சொன்னாள். ஆனால் யோசேப்போ அவள் சொல்லுக்கு சம்மதிக்கவில்லை. ஒரு நாள் அவளுடைய வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் அவள் யோசேப்பின் வஸ்திரத்தை பற்றி பிடித்து கொண்டு யோசேப்பை நிர்பந்தித்தாள். யோசேப்புக்கு வந்த சோதனை யோசேப்பு பாவத்திலே விழுந்து போவார் என்று காட்டுவதற்காக அல்ல. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று தன்னை தேவ பயம் நிறைந்தவராகவும் பரிசுத்தவானாக காத்து கொண்டவராகவும் நிரூபிக்கவே இந்த சோதனை வந்தது. ஆம், யோசேப்பு பரீட்சையிலே வெற்றி பெற்றார். தன்னை பரிசுத்தவானாக காத்து கொண்டார். அதற்காக தேவனால் அவருக்கு கொடுக்கப்பட்ட வெகுமதி எவை என்று தெரியுமா?
எகிப்து நாட்டு அரசாங்கத்தில் ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே பெரிய உத்தியோகம். ஆஸ்நாத் என்ற அழகான மனைவி, எப்ராயிம் மனாசே என்ற 2 ஆண் குழந்தைகளோடு சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கையும் தான். மேலும் ராஜாவின் முத்திரை மோதிரம் இப்போது பரிசுத்தவானாகிய யோசேப்பின் கையில். அதோடு மட்டுமல்ல, யோசேப்புக்கு ராஜவஸ்திரம் மற்றும் கழுத்திலே பொன் சரப்பணிகளும் கூட. இவை அனைத்தையும் தேவன் யோசேப்புக்கு பரிசாக கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, நம் வாழ்வில் வரும் எல்லா சோதனைகளும் நம்மை நிர்மூலமாக்குவதற்கும் பாவத்தில் நம்மை விழ வைப்பதற்கும் கொடுக்கப்படுபவை அல்ல. மாறாக நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று நம்மை நிரூபிப்பதற்காகவே. ஆகவே சோதனைகளை தேவ பலத்தால் ஜெயிப்போம். தேவன் தரும் ஏராளமான வெகுமதிகளை பெற்றுக்கொள்வதற்கு பாத்திரவான்களாய் மாறுவோம். God bless you. Have a godly day.